எனதருமை துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும் நேரமாக இன்று முதல் மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரையிலான வாரபலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் விலகும் விதமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடைபெறக்கூடிய இந்த வார காலகட்டம் என்பது பிரச்சனைகளை விளக்கும் காலகட்டமாக அமையக்கூடிய வாரமாக அமைகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுக்கிரன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஐந்தாமிடமான மகிழ்ச்சி எதிர்பார்ப்புகள் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மிகவும் வலுவாக நுழையவிருக்கிறார். அங்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் சந்திர பகவானுடன் இணைந்து பயணிக்கப் போகிறார். மனோகாரகனான சந்திர பகவானுடன் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. எனவேதான் இந்த பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய நான்கு கிரகநிலைகளின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை விளக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவேதான் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான சிக்கல்களை சிரமங்களை சந்தித்து வந்த துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலையானது உருவாகக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த காலகட்டமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் கிரகநிலைகளின் அமைப்பை விரிவாக ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது துலாம் ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் பயணிப்பது என்பது கலைத்துறை ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்களை விளக்குவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. அப்படி சிரமங்கள் சிக்கல்கள் விலகுவதன் மூலமாக சினிமாத்துறை, நாட்டியத்துறை, இசைத்துறை என அனைத்திலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை வலுவாக பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கலைத்துறை ரீதியான பணிகளில் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் தாமதங்கள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் மிகவும் வலுப்பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அரசியல் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது.
எதிர்வரக்கூடிய தேர்தல்களில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மிகச்சிறப்பானதாகவும் வெற்றிகளை உறுதி செய்யக்கூடியதாகவும் அமைந்துள்ளன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. எனவே இந்த காலகட்டங்களில் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்களை நீக்கி முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக உங்களுடன் சமமாக பணிபுரியக்கூடிய பணியாளர்களுடன் இருக்கக்கூடிய சிரமங்களை விளக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலதிகாரிகள் நிர்வாகத்தினரிடம் ஏற்பட்டு வந்த சாதகமற்ற போக்கு மனதிற்கு வெகுவளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்திய சூழ்நிலைகளில் நல்லபல மாற்றங்கள் கிடைக்கிறது. எனவே உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலை என்பது பல சிக்கல்களை சிரமங்களை விளக்கி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் சிறப்பாக மாறும். பிரச்சனைகள் என்பது விலகக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்பதை சனிபகவான் உறுதி செய்கிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியனும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் பெருமளவில் குறைந்து மறையும். உங்களுடைய தாய் தந்தையாரின் உடல் நல ஆரோக்கியத்தில் நல்லபல முன்னேற்றங்களுண்டு. ஏனெனில் பிதூர்காரகன் மாதூர்காரகன் என்று போற்றக்கூடிய சூரியன் மற்றும் சனிபகவானாகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உடல் நல ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் உடல் நல ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுகள் குறையும். மேலும் எடுத்த காரியங்களை சிரமங்களில்லாமல் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத்தருகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்காக முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகச்சிறப்பான ஒற்றுமை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களிலும் ஒற்றுமை நிறைந்து கிடைக்கும். பகை உணர்ச்சியும் தேவையில்லாத முரண்பாடான கருத்து தேவையில்லாத வாக்குவாதம் மன வருத்தம் என பிரச்சனைகள் நிறைந்த ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு அடித்தளம் இடுகிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கோல்சார விதியின் அடிப்படையில் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருபகவான் நிறைந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிப்பாக அளிக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை.
எனவே குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதல் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு ஒருவரை புரிந்து கொண்டு சரியான முறையில் தங்களுடைய பணிகளை மேற்கொள்ளப்போவதால் பல சிரமங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல மிக சிறப்பான விசேஷ தருணங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளை கஷ்டங்களை விளக்குவதோடு மட்டுமில்லாமல் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிப்பான தருணமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே தான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெருமளவில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் குறைந்து மறையக்கூடிய காலகட்டமாகவும் அதே நேரம் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவான் உறுதி செய்கிறார். ஆறாமிடமான சத்ருஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளை அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிழல்கிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு துலாம் ராசிக்காரர்களுடைய நிஜ வாழ்க்கையில் அபரிவிதமாக அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவானின் அமைப்பு விரய செலவுகளையும் அலைச்சல்களையும் அதிகரித்தாலும் கூட அவற்றின் மூலமாக பிரச்சனைகளும் கஷ்டங்களும் குறைந்து நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராகு பகவானோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் சில விஷயங்களில் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. ஆனால் மனோகாரகனான சந்திர பகவான் இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் கனகச்சிதமாக அவற்றை செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக நிறைந்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களின் சேனாதிபதி என்றும் பூமிக்காரகன் என்றும் மங்களகாரகன் என்றும் போற்றப்படுகின்ற செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானம் வலுவடையக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் குறைந்து மறைவதோடு மட்டுமில்லாமல் தேவையில்லாத விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். சுப விரயங்கள் அபரிவிதமாக ஏற்படக்கூடிய இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கண்டிப்பாக உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, தோட்டம், தோப்பு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை மங்களகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். மேலும் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய கற்பனைகள், கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான யோகங்கள் உண்டு.
மேலும் இந்த வார காலகட்டத்தில் குருபகவானின் அற்புதமான அமைப்பு காரணமாக திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமண தோஷங்கள் தடைகள் விலகி திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்துள்ளது. மேலும் இந்த வார காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் குறைந்து மறைய வேண்டுமென்றால் அருகிலிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பிரபஞ்சத்தின் மூலமாக பல்வேறு வகையான ஆற்றல்களும் சக்திகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அவற்றின் மூலமாக பல சிரமங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் உங்களை விட்டு கண்டிப்பாக விலகும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.